Hi viewers, இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் செய்தி குறிப்பு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் டெட்டு தேர்வு நடத்த வேண்டும் என தேசிய ஆசிரியர் ஆசிரியர் கல்விக் குழுமம் பரிந்துரை செய்து செய்யப்பட்டிருக்கும் நிலையில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. ஆசிரியர் பணிகளை நிரப்ப பின்பற்ற வேண்டிய முக்கிய நெறிமுறைகளையும் தேசிய ஆர ஆசிரியர் கல்விக் குழுமம் தற்போது வெளியிட்டிருக்கிறது. அதாவது ஒன்பது முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் ஆசிரியருக்கு டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெறுவதை கட்டாயமாக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது வரையில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரையிலும் மாணவர்கள் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு மட்டுமே மத்திய அரசு டெட்டு தகுதி தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான அனைத்து மாணவர்களுக்கும் கற்பிக்கும் அரசு பள்ளி ஆசிரியர் கட்டாயமாக டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என அறிவிக்கப்படுகிறது. திறமை திறமையான ஆசிரியர்களை தேர்வு செய்யும் பொருட்டு இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் டெட்டு தேர்வுக்கான குறித்தான வழக்கு உச்சநீதிமன்றம் வரும் மார்ச் ஆறாம் தேதி விசாரணைக்கு வருகிறது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அடிப்படையில் டெட்டு தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி ரெண்டு நியூஸ் வந்து நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம். இதில் வந்து வழக்கு வந்து கொடுத்துருக்காங்க. செய்யப்பட்டிருக்கும் நிலையில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. எப்போ அப்படின்னா மார்ச் சிக்ஸு. ஓகே, அதை பொறுத்து இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. ஸோ இதை பற்றியான தகவல் வந்து நேற்றைய வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அடுத்த ஸ்டேஜ் வந்து என்ன அப்படின்னா அந்த பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெட்டு வந்து கன்ஃபார்மாக இருக்குமா, இல்லை இந்த வருடம் இருக்குமா, அடுத்த வருடம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். இந்த வருடம் வாய்ப்பு இருக்காது, கண்டிப்பாக அடுத்த வருடம் வாய்ப்பு இருக்கலாம் சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா. ஸோ அதற்கு முன்னதாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மார்ச் சிக்ஸ் வந்து இது வந்து ஹியரிங் வருது, சரிங்களா? ஸோ இது மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஒரு தகவல் தான். ஸோ ஆல்ரெடி வந்து எல்லாருமே வந்து இது சொல்லிட்டு இருந்தாங்க, முதுகலை ஆசிரியர்களுக்கு மட்டும் ஒரே எக்ஸாம், நாங்கள் ரெண்டு எக்ஸாம் எழுதி எழுதுகிறோம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி காலேஜ் டிஆர்பி கேண்டிடேட்ஸும் அதே சொன்னாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கும் ரெண்டு எக்ஸாம் அப்படின்ற முறையை வந்து இப்போ வந்து தேசிய ஆராய்ச்சி கல்விக் குழுமம் வந்து பரிந்துரை செய் பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இதுக்கான வழக்கும் வந்து இப்போ போட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் கொடுத்து இந்த வீடியோ மீட் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.